Welcome back. இன்னைக்கு நாட்டுக்கோழி சமைக்க போகிறோம், பிரியாணி கிண்ட போகிறோம். எல்லாம் நல்லா இருக்குங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 8 கிலோ பிரியாணி செய்ய போகிறோம். கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் போடுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அது சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெங்காயம் கொட்டுறோம். வெங்காயம் நல்லா வத விடணும், நல்லா சுருள வத விடணும். அதான்
செய்யறது நானே, இவங்க என்னமோ மாஸ்டர் மாதிரியே சொல்றாங்க. வெங்காயம் சுருள வதங்க.
நானும் மாஸ்டர் தான்.
பிரியாணி செய்ய தெரியுமா?
ஆ, செய்ய தெரியும்.
அப்ப இன்னைக்கு நீ தான் பிரியாணி செய்யற.
ஆமாம்.
இதுல என்னென்ன மசாலா அரைச்சிருக்கோம் ஃபர்ஸ்ட் அது சொல்லு.
என்னென்ன கரம் மசாலா.
என்னது கரம் மசாலாவா?
ஆ
நான் மசாலா தூளே போட மாட்டேன்.
ஆ,
இதுல போட்டிருக்கிறது எல்லாம் அரைச்சு போட்டிருக்கோம்.
அதை தான் சொல்கிறேன், கரம் மசாலா அரைச்சி தான் போடுது.
என்ன போட்டு அரைச்சிருக்கோம்?
கறி மசாலாலாம் போட்டு அரைச்சிருக்க. ஆ, அப்புறம் என்ன?
அதுல என்னென்ன பொருள் போட்டிருக்கோம்?
மல்லியை வறுத்து போட்டுருக்க. மிளகா.
மல்லியா?
ஆ,
பிரியாணிக்கு ஏன் மல்லி?
அப்புறம் என்ன வறுத்து போட்டிருக்கா?
அப்புறம் மாஸ்டர்ன்ற, நானும் மாஸ்டர்ன்ற.
அதான் கறி மசாலா தான் வறுத்து போட்டு மாவா நுணுக்கணும்.
கறி மசாலா என்ன மசாலா? அதுல என்னென்ன பொருள்?
கிராம்பு, கிராம்பு பட்டை.
கிராம்பு, கிராம்பு.
ஆ, கிராம்பு பட்டை, பட்டை. ஆ,
அங்க சொல்ல என்னென்ன போட்டிருக்கோம்?
கசகசா.
ஆ, கசகசக்க.
ஆ அப்புறம் என்ன?
அப்புறம் நீ என்ன நுணுக்குன?
அதான் நான் தான் நுணுக்கணும், நான் தான் நுணுக்கணும்.
என்னது? ஏய், பொய் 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 எல்லாம் நான் அரைச்சேன். என்ன மசாலா போட்டேன்னே தெரியாது உனக்கு. இவங்க நுணுக்குனாங்களாம்.
தயிர் ஊத்துறோம். என்னதான் பிரியாணி கிண்டுனாலும் மாஸ்டரா இருந்தாலும் என்னதான் எல்லாம் நல்லா நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. என் வீடியோ தான் நல்லா இருக்குன்றாங்க.
உன்னை லவ் பண்றாங்க.
இந்த வயசுல என்ன லவ் பண்றாங்க,
என்ன?
இந்த வயசுல என்ன லவ் பண்றாங்க.
சரிப்பா, அதுக்கு என்ன பண்ண சொல்ற? உன் வீடியோ தான் நல்லா இருக்கு, அதுக்கு என்ன பண்ணணும்?
உங்களுக்கு ரொம்ப நன்றி என்ன பாராட்டுறதுக்கு.
பாராட்டுறாங்களா?
எல்லாருமே என்னதான் பாராட்டுறாங்க, ஒன்னையா பாராட்டுறாங்க, என்னதான் பாராட்டுறாங்க. நீ சமையல் தான் நீனு மாஸ்டரு, பாக்கியெல்லாம் நான் தான்.
ம், என்னது பாக்கினா?
பாக்கியம்னா எல்லாத்துக்கும் என்ன தானே சொல்றாங்க, பெருமை கொண்டாடுறாங்க
யார் அது பெருமை கொண்டாடுறத?
எல்லாருமே தான்.
என்னன்னு சொல்லு தம்பி.
நேற்று கூட ஒரு தம்பி வந்து போட்டோ எடுத்து அணைச்சி பிடிச்சி போட்டோ எடுத்துட்டு போச்சு.
அணைச்சு போச்சா?
இஞ்சி போட போறோம், பூண்டு போடுறோம். இப்ப முன்ன இஞ்சி போட்டோம், இப்ப பூண்டு போடுறோம்.
என்ன பூண்டு போடுறீங்க?
அரைச்சி பூண்டு,
மலை பூண்டுங்களா நாட்டு பூண்டுங்களா?
நாட்டு பூண்டு தான்.
ஊத்துறோம் இப்ப.
இதுல என்னென்ன இருக்கு?
புதினா, கொத்தமல்லி, அப்புறம் என்ன? அதான்.
நீதாம்மா ரெடி பண்றேன்னா. இதுல வந்து புதினா, பச்சை மிளகா, வெங்காயம். இதை அப்படியே போடுறத விட அரைச்சி போட்டா நல்ல வாசனையா டேஸ்ட்.
என்கிட்ட கூட நீ போடுறேன்னு சொல்லிட்டு நான் போட்டுற மாதிரி தானே இருக்கும். தயிரை ஊத்துற மாதிரி. இப்போ நாங்கள் அரைச்சி வச்ச மசாலா தூளை போட போகிறோம்.
கரண்டியவே ஒழுங்கா புடிச்சு கிண்ட தெரியலையா? இவங்க மாஸ்டர், இவங்க மாஸ்டர் மாஸ்டர் மூஞ்ச பாரு.
ஏன் என்ன இந்த பார்த்தா மாஸ்டர் தான் தெரியலையா?
நீ கரண்டி எப்படி புடிச்சு கிண்டுற?
இது என்ன நீட்டா? இப்போ நாங்கள் தக்காளி போட போகிறோம் பிரியாணி குண்டான்ல.
சத்தமா சொல்லு. போ.
பிரியாணி தக்காளி போடுவாங்க.
இல்லை கிண்டுமா, அடி பிடிக்காத. அப்படின்னு என்ன பேசணும்? நான்
அவங்கள்ட்ட தான் பேசுறேன், நீ எனக்கு சொல்லித்தர. அவங்க வந்துட்டாங்க.
நல்லா கிண்டுமா.
திருப்பி அவங்கள்ட்ட பேசு.
என்னதான் பேசுறீங்க? என்ன பேசுறீங்க?
அந்த மசாலால என்னென்ன போட்டிருக்கோம்னு சொல்லு.
அதில் தான் அரைச்ச மசாலா தூள்ல என்ன போட்டோன்னு தெரியல.
என்னமோ நான் தான் மாஸ்டரு, நான் தான் பிரியாணி செய்யறேன்.
நான் இன்னும் அரைச்சி கொள்ள கிட்ட தானே எனக்கு தெரியும். நானும் அரைச்ச பவுடர்.
அப்புறம் எதுக்கு சொல்றேன் நான் மாஸ்டர்னு? பெருமைக்கு பெருமைக்கு சொல்றேன்.
அது தக்காளி, தக்காளி, கிராம்பு, கிராம்பு, பட்டை, ஏலக்காய்,
கிராம்பு சொல்லு, பட்டை, ஏலக்காய், மராட்டி முட்டு.
மராட்டி முக்கு, மராட்டி முக்கு,
என்னது மராட்டி முட்டு?
ஆ
மராட்டி முட்டு,
மராட்டி முக்கு,
கல்பாசி,
கல்பாசி,
கசகசா,
கசகசா,
அப்புறம் ஷாஜீரா.
சாசிரா, சாசிரா.
அப்படின்னா என்ன சொல்லு? அது எப்படி?
தெரியலையே. ஆனா மாஸ்டர் தான். நான் படிக்கல அதை சரியா. என்ன படிக்க வச்சிருந்தா தானே அது தெரியுதுங்க.
ஏய், நீ மாஸ்டர் தான்ற, அப்ப அது ஷாஜீரா என்னன்னு தெரியலன்ற.
ஆ ஆ நான் போய் கேட்டா கொடுப்பாங்க அங்க கடையில். நம்ம ஆ எல்லா கடையிலும் இருக்குது.
எந்த கல்ல இருக்குது? யார் சொன்னது?
கூச்சாமி கடையில்
ஏய், அதெல்லாம் கரெக்டா சொல்லுங்க.
என்ன மனுஷன் நாங்கள் ஓரளவுக்கு தெரியாதா கூச்சாமி கடை எங்கே இருக்குன்னு?
அப்புறம்
கஷ்டப்பட்டு நாங்கள் வெயிலில் நின்று வீடு எடுக்கிறோம். நீங்கள் தான்
ஏது கொஞ்சம் கொஞ்ச நேரத்துக்கு போய் உள்ள உள்ள உட்காந்துக்கிற,
வெயில் தாங்க முடியல.
அப்புறம் கஷ்டப்பட்டு வெயில்ல வீடியோ எடுக்கிறோம்னு நான் என்ன சொல்லணும்?
ஆ கஷ்டப்பட்டு
ஒன்னும் சேர்த்து சொல்லக்கூடாது.
கஷ்டப்பட்டு நான் தான் கிண்டுறேன், நீ தான் போய் போய் உக்காடுறா.
பொய் பொய்.
என்னோட ஃபேன்ஸுக்கெல்லாம் ரொம்ப நன்றி.
ஃபேன்ஸா?
ஆ
உனக்கு ஃபேன்ஸ்லாம் இருக்காங்களா?
ஆ
எத்தனை பேர்? யார் யாரு பேர் சொல்ல?
அம்மா பேர் தான் சொல்றாங்க.
எம்மா பேரவா?
ஆ.
ஆ, அவ்வளோ ஃபேன்ஸா?
ஆமா.
பேர் ஒரு சில ரெண்டு பேர் சொல்லு. இந்த கமெண்ட்லாம் போட்டாங்கல்ல, உனக்கு ஞாபகம் இருக்க பேர் மட்டும் சொல்லு பாப்போம்.
ராம்கி.
ராம்கி, அப்புறம்?
என்னமோ தலைக்குமாருன்னு, வெளிநாட்டுக்காரன் தலைக்குமாருன்னு சொன்னேன்.
ஆ, தலகுமார், அப்புறம் கமல்னு ஒருத்தவங்க சொன்னாங்களே.
ஆ, அவன் தான் வெளி கமல் தானே வெளிநாட்டுக்காரன். அவன் தான் அவனை கட்டிக்கிறான்.
உன்னையா?
ம்.
நீ என்ன பதில் சொல்லிருக்க?
நான் எங்க போய் சொன்னேன்? அது எங்க நான் பார்த்தா பேசுறதுக்கு.
சரி, இப்ப சொல்லு.
ஏ, கட்டிக்கிட்டா போனா போறானா? கட்டிக்கிட்டா அவன் புள்ளைக்கு நம்ம துணி துவைச்சு விடுறோம். கட்டிட்டு போனேன்னா அவன் பிள்ளைக்கு பீ தோணி துவைச்சு தரான். அதான் செய்யலாம். கட்டிட்டு போனான்னா. எல்லாரும் எல்லா வீடியோரும் பாருங்க, கமெண்ட் போடுங்க, ஓகே கொடுங்க, சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
ஆ.
ம்.